இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பாக்கியம் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. அதாவது பாக்கியவான்கள் யார் என்று சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் தேவனை தங்களுக்கு தெய்வமாக கொண்டவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தேவன் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளதென்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் நாங்கள் யோவானில் பார்த்தோமாக இருந்தால் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நானே உங்களை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் சொல்லுகிறார். உண்மையில் எங்களை தெரிந்து கொண்டவர் தேவனாயிருக்கிறார். நாங்கள் தெரிந்தெடுத்தவர்களாக இருக்கிறோம். அப்படி தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். தேவனை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் தேவனாலே சுதந்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமும் பாக்கியமுள்ளதாக இருக்கிறது. உண்மையில் இந்த உலகத்தில் எவ்வளவோ ஜனங்கள் இருந்தும் எவ்வளவோ பேரையும் தாண்டி தேவன் எங்களை தேடி வந்திருக்கிறது உண்மையில் கிருபையாய் இருக்கிறது. அப்படிப்பட்டதான கிருபை எங்களுக்கு இருக்கிறபடியினால நாங்கள் பாக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். எத்தனையோ பேர் அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று வசனம் சொல்லுது. அதே போல தேவன் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் உண்மையில் பாக்கியவான்களாக இருக்கிறோம். தேவனை நாங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அதுபோக தேவன் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடியால் நாங்களும் பாக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். Have a nice day.